ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் தோட்டத்தை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே பாருங்கள். இந்த தாத்தா இப்போ தான் வெட்டிட்டு தோட்டத்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. வாங்க நம்ம போகலாம். அப்படியே நடந்து வந்துட்டு இருக்கும்போது என்னடா அதுன்னு பார்த்தா குருவி கூடு, தூக்கணாங்குருவி கூடு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்களே, எவ்வளோ மைன்யூட்டாக கட்டியிருக்குன்னு பாருங்க. இங்கே இருங்க, உள்ளே என்ன இருக்குன்னு பார்ப்போம். இங்கே பாருங்க பாருங்க, இப்போ தான் இது ஸ்டார்ட் ஆகிருக்கு கட்டை. நான் எடுக்கலை ஃப்ரெண்ட்ஸ், கீழே தான் இருந்துச்சு, அதைத்தான் பார்த்தேன். நான் எடுக்க மாட்டேன். இங்கே பாருங்க, இந்தா இன்னொன்று கீழே வந்து கிடக்கு. ஃபுல்லாக அந்த மரம் சரியில்லை. இந்த மரத்தில் பாருங்களேன் எத்தனை தூக்குனாங்குருவி கூடு இருக்குன்னு தான் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். தான் 1 2 4 இருக்குது. தாத்தா வெட்டிட்டு கிளம்பிட்டாரு. நம்ம வாங்க போகலாம். இங்கே பாருங்க, ஃபுல்லாக மல்லிகைப்பூ தான் ஃப்ரெண்ட்ஸ். ஃபுல்லாக இங்கே பாருங்கள் மல்லிகைப்பூ தோட்டம் பார்த்தீங்களா, இவ்வளோ அழகாக இருக்குது. இந்த கீழெல்லாம் பார்த்தோன்னா அந்த கீரை போட்டிருக்காங்க. இப்போ தான் குட்டி குட்டியாக வளருது. பார்த்து நடக்கணும் ஃப்ரெண்ட்ஸ், கீரை மேலே போட்டால் கீரை வேஸ்ட்டாக போயிடும். பாருங்க இவ்வளோ அழகாக இருக்குன்னு. தாத்தா நடந்து போனார், அங்கே வேலை பார்த்துட்டு இருக்காரு. வாங்க நம்ம இங்கே போகலாம். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் மல்லிகைப்பூவை. இந்த 1 2 3 4. இங்கே பாருங்களே, பூலாம் நல்லா தான் இருக்குது. பாதி இருந்தால் இப்படி வேஸ்ட் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், நல்ல பூ மட்டும் நம்ம பறிச்சுக்கலாம், தேவைப்படும் நமக்கு. இங்கே பாருங்கள் எவ்வளோ பூன்னு நிறையா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த கருகப்பிலை செடியும் எக்ஸ்ட்ரா தான் வளர்க்குறாங்க பாருங்கள். கருகப்பிலை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ செடின்னு பாருங்க. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்குது. எனக்கு வந்து எல்லா பெண்களுக்குமே பார்த்தோன்னா அந்த மல்லிகைப்பூ தான் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எனக்கும் தான் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் இவ்வளோ அழகாக இருக்குன்னு இந்த பூ. இங்கே பாருங்கள், இந்த காம்பு நல்லா பெருசாக சூப்பராக இருக்குது.
இங்கே பாருங்களே, இடையில அந்த வாழை மரம்லாம் வச்சுருக்காங்க. இங்கே பாருங்க, வாழை மரம்லாம் வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குது. அந்த சைடெல்லாம் அந்த பூ பறிக்காமல் அப்படியே தான் ஃப்ரெண்ட்ஸ் வச்சுருக்கேன். இங்கே பாருங்க, வேஸ்ட்டாக இருக்குது இந்த பூலாம். இங்கே பாருங்க, கிட்ட போய் பார்ப்போம். இந்த கீரை உங்களுக்கு தெரியுமா? அகத்திக்கீரை. இது அதிகமாக வந்து ஹீட்டில் வேலை பார்க்குறவங்களுக்கு இந்த கீரை தான் ஃப்ரெண்ட்ஸ் நல்லது உடம்புக்கு. இங்கே பாருங்க, அப்படியே இருக்குது இந்த பூலாம். பாருங்க எவ்வளோ பூண்டு நிறையா இருக்குது பூ. அகத்திக்கீரையும் வச்சுருக்காங்க, வாழையும் போட்டிருக்கோம், வேற என்ன கருகப்பிள்ளையும் போட்டிருக்காங்க. பாருங்கள் எவ்வளோ போட்டிருக்காங்கன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ பூ இருக்குன்னு. இங்கே பாருங்கள். ஆனால் இங்கே செடியெல்லாம் அந்த இலையெல்லாம் கொஞ்சம் பூச்சி வச்சிருச்சு. அந்த பக்கம் இருக்கிற செடி இப்போ தான் மருந்தடித்து சூப்பராக வளர்க்குறாங்க. இந்த இடைய.